Hey all, நான் உங்க அபு. இன்னைக்கு ஒரு சூப்பரான story எடுத்துட்டு வந்திருக்கேன், பார்க்கலாமா? வாங்க. இயற்கை சூழ்ந்த ஒரு அழகான கிராமம் தான் இது. இந்த கிராமம் போலவே இங்குள்ள மக்களுமே அம்புட்டு அழகு. ஆனா நம்மள மாதிரி கொஞ்சம் மூட பழக்கத்தை நம்புவாங்க. இந்த கிராம மக்கள் எல்லாம் ஒரு செய்திய நெடுங்காலமா நம்பிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கிராமத்துலதான் நம்ம ஹீரோ இருக்காரு. அவர்தான் லிங்கேஷ். லிங்கேஷ் ரொம்ப குட்டி பையனாலும் அறிவு அதிகம். எந்த ஒரு செயல்னாலுமே இது ஏன், எப்படி, எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்பான். அப்படி ஒரு நாள் அவங்க தாத்தா கூட பேசிட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் நெடுங்காலமா நம்பிக்கிட்டு இருந்த செய்திய சொல்றாரு. எப்பவும் போல ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கிறா. நம்ம தாத்தாவுக்கு பதில் தெரியல. அதெல்லாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. எனக்கு எங்க அப்பா சொன்னாரு, உனக்கு நான் சொல்றேன் அப்படின்றாரு. ஆனா நம்ம லிங்கேஷ் விட்டுருவானா? இரவு எல்லாம் அதை பத்தி யோசிச்சுட்டே இருக்கா. அப்போ அவ ஒரு முடிவு பண்றா. என்ன செய்ய போறான் தெரியுமா? ஆமா, அவன் காலையில ஒரு குச்சி அவனுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டான். அந்த இடத்தையும் நெருங்கிட்டான். இதோ இங்க தெரியுது இந்த பெரிய கல், இத ஆராய்ச்சி பண்ணதான். இத ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்ய போறான் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. சொல்றேன். நம்ம லிங்கேஷ் அந்த கல்லை கூர்ந்து ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு குரல்.
தம்பி, என்னை ஏன் இப்படி உத்து பாக்குற?
லிங்கேஷ் சுத்தி பாக்குறான், யாருமே இல்ல. ஆனா மீண்டும் அந்த குரல் கேட்குது.
தம்பி, உன்னதான், இங்க பாரு.
அவனும் திரும்பி பாக்குறான். பார்த்தா ஒரே அதிசயம், அந்த கல் பேசுது. நம்ம லிங்கேஷ் அது கூட பேச ஆரம்பிக்கிறான்.
இல்ல, இந்த கிராம மக்கள் எல்லாம் உன்னை தொட்டா சாபம்னு சொல்றாங்க. அதான் ஏன்னு யோசிச்சு நேரா உன்னை பார்க்க வந்துட்டேன்.
நம்ம கல்லு பயங்கரமா சிரிக்குது. அப்போ அந்த கல் சொல்லுது,
நான் சாபமாக இல்ல. எங்கோ எப்பவோ யாரோ ஒருவர் மூடத்தனமாக சொன்னத இந்த கிராம மக்கள் நெடுங்காலமா நம்பிட்டு இருக்காங்க. காலங்கள் எவ்வளவு மாறினாலும் இந்த அப்பாவி மக்களினுடைய மூட நம்பிக்கை மட்டும் அப்படியே இருக்கு.
அது என்னமோ உண்மைதான் கல்லே. காட்டுக்கு போற வழியில இருக்க பெருசா வழிய மறிச்சிட்டு, ஆனா உன்ன நகரத்துல பாத்தியா?
என்ன இந்த வழியில இருந்து நகர்த்தினா இந்த ஊருக்கு பெரிய நன்மை இருக்கு.
அப்படியா? அது என்ன கொஞ்சம் சொல்லேன்.
இல்ல இல்ல, என்ன நகர்த்திட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
சரி, அப்போ நான் போய் ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன்.
நம்ம லிங்கேஷ் அங்க இருந்து வேகமா போய் ஊர் மக்கள் கிட்ட சொல்றான். ஆனா நம்ம மக்கள் அதை எதையுமே கேட்காம அவனை பார்த்து சிரிச்சு கேலி பண்றாங்க. நம்ம லிங்கேஷ் அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்காம நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்மளால முடிந்த அளவு அப்படின்னு கிளம்புறான். இத பார்த்த சில மக்கள் மட்டும் அவன் கூடயே கிளம்புறாங்க. அங்க எல்லாருமே தங்களுடைய முழு பலத்தையும் அந்த கல்லு மேல செலுத்தி அந்த கல்லை நகர்த்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கல்லை நகர்த்தி பக்கத்திலேயே இருக்கிற அந்த ஓடையில விட்டுடுறாங்க. நகர்த்தியதும் எல்லா மக்களுக்கும் ஒரே ஆச்சரியம். அங்க பார்த்தா சின்னதா ஒரு ஆழமான நீர் ஊற்று இருக்கு. இந்த நீர் ஊற்று பார்த்ததுமே மக்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே மகிழ்ச்சி. பின்னால இந்த நீர் ஊற்று அந்த கிராம மக்கள் செய்யற விவசாயத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதா மாறிடுச்சு. அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலத்துல விளைச்சல் எல்லாமே அதிகமாயிருச்சு. கிராம மக்களும் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. நம்ம லிங்கேசையும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதுல இருந்து நம்ம ரெண்டு செய்தியை எடுத்துக்கலாம். எப்பவும் எந்த ஒரு செய்தியையுமே முழுமையாக நம்பாம அத ஏன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில வர தடை எல்லாமே சாபம் இல்லை, அது நமக்கான ஒரு பெரிய வாய்ப்பை மறைத்து வைத்திருக்கு. அதனால எந்த ஒரு தடையுமே இந்த மாதிரி உருட்டி விட்டுருக்க, சரியா? இதே மாதிரி உங்களை இன்னொரு story யில வந்து பார்க்குறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.